வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy farmல பார்க்கக்கூடிய பதிவு ஒரு அழகான ஜெர்சி கிடாரி, சூப்பரான கிடாரி. ரெண்டு பல்லேருந்து நாலு பல் முளைக்கக்கூடிய பருவத்தில் ஒரு அழகான கிடாரி. இன்னும் ஆறு பல் எட்டு பல் ஆகும்போது மாடை பொறுத்தவரையில் பெருங்கூட்டு மாடாக ஜெய்ஜாட்டிக்காக ஆயிரும். இது ஒரு பெருங்கூட்டு ரகத்தில் உள்ள அழகான தலையத்து கிடாரி. கிட்டத்தட்ட நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு. அருமையான காம்பு வளத்தோட நாலு காம்புக்கான இடைவெளிகள் சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் மிஷின் கறவையாக இருந்தாலும் சரி தான், எல்லா விதத்துக்கும் நல்லா சூட்டபுளான மாடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம வீட்டில் சின்ன குழந்தைகள் தான் மாடை ஹேண்டில் பண்ணணுன்னாலும் சரி தான், இந்த மாடை வந்து எடுத்துக்கலாம். மாடு அவ்வளோ குணமாக இருக்குது. முட்டுறது வைக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தீவன முறைகளுக்கு தண்ணிகளுக்கு அவ்வளோ ஒரு அருமையான மாடு. இந்த மாதிரியான தலையீத்து கிடாரி எடுக்கிறதால ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு நம்ம மாடுகள் மாற்ற வேண்டிய தேவையே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலோட எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு வந்து பயப்பட வேண்டாம். பாலோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில், அப்புறம் மார்த்தாண்டம் இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா அவங்க வீடுகளுக்கு தான் பால் கொடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளோட பால்கள் வந்து ரொம்ப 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 கட்டியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தொந்தரவே இருக்காது. உங்களுக்கு இந்த மாதிரியான மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பக்கமும் அனுப்பி வைக்கலாம். நம்ம Vijay dairy farm எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி to Tenkasi போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையில் நீங்கள் மாடு பார்க்கணுன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாடு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வீடியோ காலில் கூட மாடுகளை காட்டி அழகாக அனுப்பிவிட்றேன்.